ஜெபம் செய்வோம். கர்த்தாவே, இந்த மதிய நேரத்தில் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். காலை முதல் என்னை வழி நடத்தி காத்தருளிய உமது கிருபைக்கு சோஸ்திரம். இன்றைய நாள் நிறைவடையும் வரை உமது சமாதானமும் வல்லமையும் என்மேல் இருப்பதாக. கடினமான சூழ்நிலைகளை சமாளிக்க புத்திசாலித்தனமும் தைரியமும் தாரும். சோர்வடைந்த என் மனதையும் உடலையும் புதுப்பிக்க உமது ஆவியால் என்னை தொடும். இனி வரும் நேரங்களிலும் நான் செய்யும் ஒவ்வொரு காரியமும் உமது ஆசிர்வாதத்தால் நிறைந்திருக்கட்டும். என் வீட்டையும் குடும்பத்தையும் நான் வேலை செய்யும் இடத்தையும் காத்தருளும். என் தேவனே, எந்த தீங்கும் குழப்பமும் பயமும் எனக்கு அருகே வராதபடி உமது கைக்குள் மறைத்தருளும். இன்றைய நாள் எனக்கு நல்ல செய்திகளும் கிருபையும் வெற்றியும் பெற்றுத்தர உதவும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.